Hi guys, welcome to நம்ம சோறு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணணும்னு பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றுனதும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி கடுகு போடணும், அதை மறந்துடக்கூடாது. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை நாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் வணக்கி விட்டுறலாம்.
வேகலைன்னா கோழிக்கறியில்
நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பில் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்திக்கலாம். கொத்தமல்லியை நம்ம நல்லா நறுக்கிக்கிட்டோம். நல்லா வணக்கி விட்டுறலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்து நம்ம நல்லா வெட்டி வச்சிட்டோம். வெட்டணுந்தான் நம்ம நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தது நல்லா வணக்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வணங்குற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இதில் நாங்கள் ஒரு பூண்டு முழுசாகவும் இஞ்சியில் ஒரு பெரிய சைஸ் இஞ்சியில் பாதி போட்டிருக்கோம். உண்மையிலேயே இந்த மாதிரி கிரேவிக்கெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தான் நம்மளுக்கு நிறைய ஒரு டேஸ்ட்டும் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தும் தரும். இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
கிளறி விட்டுக்கலாம்.
காய்ஸ், இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க பிளா பிராய்லர் கோழி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். போட்டு முடித்ததும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டதும் இப்போ நம்ம சிக்கன் வேகிறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதும் நம்ம கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டதும் இதெல்லாம் போட்டதும் நம்ம கிளறி விட்டுக்கலாம்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் நல்லா வணக்குனதும் நம்ம மூடி போட்டுக்கலாம். சிக்கன் இன்னும் பதினஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வேக வேக நம்ம கல கலரி விட்டுக்கலாம். மூடி திறந்து திறந்து ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் நம்ம கலரணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அடி பிடிச்சா எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கின மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கோம். காய்ஸ், அடுத்தது நம்ம காரத்துக்காக கறி மசால் பொடி சேர்த்துக்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். காய்ஸ், இது கறி மசால் பொடியும் சிக்கன் மசால் பொடியும் நாங்கள் அதே மாதிரி ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு போட்டிருப்போம். இதெல்லாம் போட்டதும் நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போவே மணக்க ஆரம்பிச்சிரும்.
நல்லா நல்லா கிளறி விட்டுறலாம்.
நல்லா கல கிளறி விட்டுறலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம வைக்கலாம். வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணோம்னா நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சதும் அஞ்சு நிமிஷம் கழித்து நாம் திறந்து பார்க்கலாம்.
இது பத்து பேர் சாப்பிட்லாம்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து திறந்து கிண்டி விட்டுறலாம். இந்த சிக்கன் கிரேவி கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேலே சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த சிக்கன் கிரேவி பிடிக்குமா பிடிக்காதான்னு சொ கமெண்ட்டில் சொல்லுங்கள். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா லைக், சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். Bye guys.